இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் ஏசாயா ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் இரண்டாவது வசனம். உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு, உன் வாசஸ்தலங்களின் திரைகள் விரிவாகட்டும், தடை செய்யாதே. உன் கயிர்களை நீளமாக்கி உன் முளைகளை உறுதிப்படுத்து. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் சூழ்நிலைகளில் நீங்கள் செழிக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முதல்ல உங்கள் மனசில் செழிக்கணும். உங்களை ஆசீர்வதிக்கும்படி நீங்கள் தேவனுக்கு அனுமதி கொடுக்கணும். நீங்கள் பயங்கரமான சூழ்நிலைகளுக்குள்ள சிக்கலுக்குள்ளே சிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அதை விட்டு வெளியே இருந்து நீங்கள் பார்த்து பழகணும். தேவன் இயற்கைக்கு அப்பாற்பட்டவர் அப்படிங்கிறத நீங்கள் அறிந்து கொள்ளணும். சரிவு அப்படிங்கிறது அவர்கிட்ட இல்லை. பண வீக்கத்தை, வீடுகளின் விலை உயர்வை, பொருளாதார வீழ்ச்சியை எப்படி சமாளிப்பது அப்படிங்கிற கேள்வியோடு அவர் போராடிட்டு இருக்க தேவையில்லை. தேவன் ராஜரீகம் செய்கிறார். அவரே உங்களுக்கு ஆதாரம். உங்கள் வேலை, உங்கள் வருமானத்தை குறித்து நன்றி உள்ளவர்களாக நீங்கள் வாழணும். ஆனால் தேவன் அவற்றை சார்ந்திருக்கணும்னு சொல்லலை. உங்கள் வருமானம், உங்கள் பயிற்சி, உங்கள் அனுபவத்தை தாண்டி அவர்கிட்ட முன்னேற்பாட்டு திட்டமும் நிறைய இருக்குது. உங்களை, உங்கள் திறமையை நீங்கள் எவ்வளவு தாளந்து வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத அவர் பார்க்கலை. அவர் உங்கள் இருதயத்தை பார்க்குறாரு. நீங்கள் எவ்வளவு உண்மை உள்ளவர் அப்படிங்கிறத அவர் பார்க்குறாரு. நீங்கள் எப்போதும் அவருக்கு முதலிடம் கொடுக்குறீங்களா அப்படிங்கிறத அவர் பார்த்துட்ருக்கிறாரு. மற்றவங்களுக்கு உதவி செய்கிற விருப்பம், தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்ப வேணும்னு அப்படிங்கிற விருப்பம், உங்கள் பலத்துக்கு மீறிய ஒரு கனவை நிறைவேற்றணும் அப்படிங்கிற விருப்பம் உங்களிடம் இருக்குதா அப்படிங்கிறத அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ தேவன் உள்ள நுழைகிறாரு. நீங்கள் ஒருபோதும் கனவு கண்டிராத வழிகளில் கதவுகளை அவர் திறக்கிறாரு. நீங்கள் முன் ஒருபோதும் கற்பனை செய்திராத விதத்தில் உங்களை முன்னோக்கி செலுத்தும்படி அவர் உயர்வுகளை கொண்டு வருகிறாரு. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்கும் நன்றி ஏசப்பா. இன்றைக்கு நீங்கள் கொடுத்துருக்கிற இந்த வார்த்தை இந்த பிள்ளைகளுடைய இருதயத்தில் எழுதப்படுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. இந்த பிள்ளைகளின் இருதயத்தை விசாலமாக்குகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்னும் இவங்க எண்ணங்கள் விரிவாகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அமேன். கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா.
எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்கிற மெசேஜாய் மாறணும் ஏசப்பா. ஆமென். இந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் நன்மை செய்பவராக இருக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எதிர்மறையான சிந்தையை அப்பா நாங்கள் பின்னாடி தள்ளணும் ஏசப்பா. எங்கள் இருதயம் எப்பொழுதும் நேர்மறையான சிந்தையால் நிரம்பணும் ஏசப்பா. எங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு வர விரும்புகிற பெருக்கத்திற்கு நாங்கள் இடத்தை உண்டு பண்ணணும் ஏசப்பா. அதற்கு தடையாக இருக்கக்கூடாதுப்பா. அமேன். நன்றியப்பா. இது ஒரு புதிய நாள். வரம்புகளை உடைத்தெறிந்து நாங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு விடுதலையாய் வாழப்போகிறோமாப்பா. அமேன். எங்களுடைய கூடாரத்தின் இடத்தை இன்னும் விசாலமாக்குகிறோம்ப்பா. கயிர்களை இன்னும் நீளமாக்குகிறோமாப்பா. இதை நாங்கள் இன்றைக்கு தீர்மானிக்கிறோம். என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு இந்த தீர்மானத்தை எடுங்க. நீங்கள் உங்கள் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்க போகிறீங்க. உங்கள் கயிர்களை இன்னும் நீளமாக்க போகிறீங்க. உங்களை சுற்றி இருந்த அத்தனை வரம்புகளையும் அத்தனை எல்லைகளையும் உடைத்தெறிந்து விடுதலையாய் வாழ போகிறீங்க. அப்போ தான் தேவன் உங்களுக்காக வைத்திருக்கிற நல்ல திட்டங்கள் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறும். அவர் உங்களுக்காக பெரிய பெருக்கத்தை வச்சிருக்கிறாரு. ஆனால் நம்முடைய இருதயத்தின் நினைவுகள் அதை தடுக்குது. இன்றைக்கு அந்த தடைகள் அத்தனையும் தேவன் உடைத்தெறிய போகிறாரு. உங்களுடைய பெருக்கத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய உங்கள் எண்ணங்கள், முட்டுக்கட்டைகளாக இருக்கக்கூடிய தடைகள் அத்தனையும் இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உடைத்தெறிய போகிறாரு. நீங்கள் எல்லா காரியங்கள்லையும் அவருக்கு முதலிடம் கொடுங்க, அவருக்கு முக்கியத்துவம் கொடுங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா மட்டும் தேவனை தேடாமல் எல்லா நேரங்கள்லையும் அவரை நினச்சி அவர் கூட சஞ்சரித்துட்டே இருந்தீங்க அப்படின்னா தேவன் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். அவருக்கு நீங்கள் அவரை சார்ந்து இருக்கணுங்கிறது மிக மிக விருப்பமாக இருக்குது. நீங்கள் அவர்கிட்ட வரணுங்கிறது தான் அவரோட விருப்பம். எப்பவும் அவர் கூடயே நீங்கள் இருந்தீங்கன்னா, அவர் கரங்களை பற்றி கொண்டே நடந்தீங்க அப்படின்னா எல்லா காரியங்கள்லையும் தேவன் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை தருவார். அவருக்கு முதலிடம் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு நாளில் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அவருக்கு எவ்வளோ நேரத்தை செலவழிக்கிறீங்க அப்படிங்கிறத யோசித்து பாருங்கள். எல்லா காரியங்களை செய்கிறதுக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது. ஆனால் வேதம் வாசிக்கிறதுக்கும் ஜெபம் பண்ணுறதுக்கும் மட்டும் டைம் இல்லை, பிஸியாக இருக்கிறே அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போது எதற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா தேவனோடு பேசுவதற்கு, அவர் பேசுகிறத கேட்பதற்கு உங்களுக்கு நிச்சயமாக நேரம் கிடைக்கும். மற்ற எல்லா வேலைகளையும் விட அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி நான்கு மணி நேரம் உங்கள் கரங்களில் இருக்குது. அப்போது தேவனுக்குன்னு நீங்கள் நேரம் செலவழிக்கிறதுல எந்த விதமான கஷ்டமும் இருக்காது. உங்களுடைய ஒரே சாய்ஸு தேவனாக இருக்கணும். வேறு எல்லாத்தையும் விட, எல்லா காரியங்களையும் விட அவருக்கு தான் நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை வேறு லெவலில் இருக்கும்.
அவருக்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க, அவரோடு பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நிறைய வழிகளில் அவர் உங்களோடு பேசுவார். வசனங்கள் மூலமாக பேசுவார். டைரக்டாக அவருடைய சத்தத்தை நீங்கள் கேட்க முடியும். அவர் வேறு யாராவது ஒரு ஊழியக்காரங்க மூலமாக பேசுவார். வாகனத்தில் இருக்கக்கூடிய வசனங்கள் மூலமாக பேசுவார். நீங்கள் சோர்ந்து போய் இருக்கிற நேரத்தில் மற்றவங்க என்னன்னு உங்ககிட்ட கேட்க தான் முடியும். ஆனால் தேவனால் மாத்திரம்தான் உங்களுக்கு உதவி செய்ய முடியும். அவர் நீங்கள் சோர்ந்திருக்கிற நேரத்தில் வார்த்தைகளை அனுப்பி உங்களுக்கு உதவிகளை அனுப்பி உங்களை தேற்றுகிறாரு. அவருடைய நாமமே தே தேற்றரவாளன். அவர் உங்களுக்கு சமாதானத்தை தருகிறாரு. அவருடைய நாமம் சமாதான பிரபு. அவர் உங்களோடு எப்பவும் இருக்கிறாரு. அவரோட பேர் இம்மானுவேல். அவர் உங்களுக்கு உதவிகள் செய்கிறாரு. அவருடைய பேர் எபனேசர். உங்களுக்கான எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்ளுகிறாரு. அவருடைய பேர் யெகோவா ஈரே. இன்னும் ஆயிரம் ஆயிரம் நாமங்கள் அவருக்கு இருக்குது. அது எல்லாவற்றையும் விட அவர் இருக்கிறவராகவே இருக்கிறாரு. உங்களுடைய குறைவுகளை நிறைவாக்குறதுக்காக தேவன் இன்றைக்கு இருக்கிறாரு. ஆமென். உங்களுக்காக நீங்கள் அவருக்கு எவ்வளவு முக்கியமானவங்கிறத நீங்கள் அறிந்து கொள்ளணுங்கிறதுக்காக தேவன் இன்றைக்கு இந்த வார்த்தைகளை பேச வைத்திருக்கிறாரு. ஆமென். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயங்களும் இன்றைக்கு விசாலமாக்கப்படணும்ப்பா. உங்கள் இருதயத்தில் நீங்கள் கிரியை செய்ய முடியாதபடிக்கு இருந்த முட்டுக்கட்டைகள் அத்தனையும், தடைகள் அத்தனையும் இன்றைக்கு உடைத்தெறிங்க ஏசப்பா. உடைய கிருபையும் தயவும் இந்த பிள்ளைகளோடு இருக்கிறமைக்காய் நன்றி. ஆமென். ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குற ஏசப்பா, பேர் பேராய் ஆசீர்வதிங்க. இன்று இரவு இந்த பிள்ளைகள் அப்பா சுகமான உறக்கத்தை கொடுங்கப்பா, நல்ல சொப்பனங்களை கொடுங்க. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தை உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.